துர்கா சீரியலில் இப்போ வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடியும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். துர்கா வந்து மாறு வேஷத்தில் அப்படியே வந்து மாதம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. தாராவும் சங்கரபாண்டியனும் அவங்க முன்னாடி வந்து உட்கார்றப்ப, உங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, நான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பேன். என்கிட்ட நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் நீங்கள் ஏதாவது சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, சிஸ்டர் எதையும் அவசரப்பட்டு உண்மையெல்லாம் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தாராவும் சங்கரபாண்டியனும் எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் வந்ததுக்கான நோக்கங்கிறது வேற, இப்போ நீங்கள் சொல்கிறதுங்கிற விஷயங்கிறது வேற. உண்மையை சொல்லுங்கள். என்கிட்ட உண்மையை சொன்னால் மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மையாக வந்து முடியும். என்கிட்ட ஏதாவது மறைச்சிங்கன்னா அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது தாரா வந்து யோசிக்கிறாங்க. உங்களோட தயக்கம் புரியுது. நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க? உங்கள் மருமகளால் உங்களுக்கு பிரச்சனை வருது, அதுவும் இல்லாத மருமகளால் பிரச்சனை வருது. என்ன தாரா, என்ன என்னை பற்றி தெரியாதா உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டோன்னே, என்னது தாராவா, நீ எப்படியெல்லாம் வந்து உன் மருமகளை ஏமாத்தின, உன்னோட தத்து பிள்ளைய நீ ஏமாத்தினங்கிறத நான் வந்து சொல்லட்டா அப்படின்னு சொல்லும்போது, சரி சாமியாரே, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு, நீங்கள் என்னை காப்பாற்றுவீங்கன்னு தெரிஞ்சிருச்சு, நான் எல்லாத்தையும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லான் இருக்கிறப்ப இதை வீடியோ ஆதாரமாக எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம துர்கா வந்து யோசிச்சுட்டு புத்திசாலித்தனமாக வீடியோ ஆதாரத்தை எடுக்கிறதுக்காக அவங்க ஆனில் தான் வச்சுருக்காங்க இவங்க பேசுகிறது எல்லாத்தையும். சொல்லுங்கள் தாரா, மனசை விட்டு எல்லாத்தையும் சொல்லுங்கள், உங்கள் பிரச்சனையெல்லாம் கூடிய சீக்கிரம் அதுவும் உடனே நான் வந்து என்னால் முடிஞ்சதை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சாமியாரே அப்படின்னு சொல்லும்போது இருங்கன்னு சொல்லி மாயாஜாலம் மூலியமாக ஏதோ ஒரு விஷயத்த வந்து செய்கிறாங்க. அப்படியே வந்து அவங்க கிட்ட வந்து ஏதோ ஒரு பொருள் மாட்டுக்கும் வந்து நிற்கிது. இதை பார்த்தோன்னே இந்த தண்ணியை வந்து தெளிக்கிறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்கன்னு சொல்லி ஒரு சொம்புலேருந்து தண்ணி எடுத்து அப்படியே தெளிக்கிறாங்க. இப்போ சொல்லுங்கள் தாரா, இப்போ உங்களுக்கு தைரியம் வந்திருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் சாமியாரே, எனக்கு ஏதோ ஒரு தைரியம் வந்துருச்சு, நான் எல்லாத்தையும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு மாறி எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தானே கடந்த காலம் உள்ள கதை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. தாரா, நான் உங்ககிட்ட ஆரம்பத்துலேருந்து கேட்கல, இப்போ எதுக்காக வந்திருக்கீங்களோ அதை மட்டும் சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே தாரா வந்து அந்த கோயிலில் நடந்த விஷயம் அப்படியே அதை மட்டும் சொல்லாமல் கடந்து வந்து சொல்கிறாங்க. தாரா, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு, அந்த கோயிலில் என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை நான் வந்து இப்போ காட்டட்டா அப்படின்னு சொல்லி வெத்தலையில் மை போட ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை சாமியாரே, நாங்களே சொல்லிடுறோன்னு சொல்லிட்டு தாரா வந்து சொல்ல முடியாமல் தயங்குறப்ப சங்கரபாண்டி வந்து எல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கடைசியில் மித்ரா மேலே தானே நீங்கள் பழி போட்டீங்க? ஆமாம், மித்ரா மேலே நாங்கள் பழி போட்டுட்டோம், நாங்கள் இப்போ சுதந்திரமாக வந்து இருக்கோம், நான் தான் தாரான்னு எல்லா உண்மையும் வந்து கொடுத்துட்றாங்க அந்த இடத்துல நம்ம தாராவும் சங்கரபாண்டியனும் சேர்ந்து.
இப்போ மாரி திருப்பி வருவான்னு எதிரே பார்க்கல. அதுவும் சூர்யாவை கல்யாணம் பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்காத நிலமையில எங்கள் கைவிட்டு எல்லாமே போயிடுச்சு. தயவு செஞ்சு நீங்கள் எங்களுக்காக நிற்பீங்களா? நீங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, நான் உங்களுக்காக ஆதரவாக நிற்பேன். வீடியோ ஆதாரம்லேருந்து எல்லாம் எடுத்தாச்சு. இனிமேட்டு உங்களுக்கு நான் ஆப்பு வைக்கிறது மட்டும்தான். இந்த வீடியோ ஆதாரத்தை சூர்யா கிட்ட நான் காட்ட போகிறேன். உங்களால் இனிமேட்டு எங்கேயும் ஓடி ஒளிய முடியாது. இல்லை அடுத்த வேஷம் வந்து போட போகிறீங்களா அப்படின்னு துர்கா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ தாராவாக போய் மாயாவாக வந்திருக்கலாம், ஆனால் இப்போ என்கிட்டேருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாதுன்னு அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் போங்க, நான் உங்களுக்கான பூஜையை வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, உடனே செய்கிறேன்னு தானே சொன்னீங்க. ஆமாம், உடனே செய்கிறேன்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனால் துர்காவுக்கு யார் யாரெல்லாம் வந்து உதவி பண்ணியிருக்காங்கிற விஷயத்த வந்து பார்க்குறேன்னு சொல்லி அப்படியே மை தடவி அந்த இடத்துல வந்து நடந்ததை பட்டும் படாமல் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட ராஜாக்கள்லாம் இருக்காங்க நம்ம துர்காவுக்கு பின்னாடி. என்னது ராஜாவா அப்படின்னு சொன்னோன்னு தான் நம்ம ராஜாவும் ராணியும் சேர்ந்து தானே துர்காவுக்கு நம்ம மாரி வாழ்க்கையெல்லாம் வந்து காப்பாற்றி கொடுத்தாங்க. அந்த கதையெல்லாம் வந்து லைட்டாக வந்து சொன்னோன்னே, ஓ மாரிக்கு செல்வாக்கு கூடிக்கிட்டே போகுதா, என்ன நடக்குதுன்னே புரியலையே அப்படின்னு சங்கரபாண்டி வந்து யோசிக்கும் போது, இது எல்லாத்துக்கும் பூஜை பண்ணி கரெக்டாக தான் செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இப்போதைக்கு துர்கானால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இனிமேட்டு துர்கா உங்ககிட்ட வந்து பேசவே மாட்டான்னு சொல்லி இந்த எம்ச்சம்பழத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. துர்கா கிட்ட பேசும்போது இந்த எம்ச்சம்பழம் வந்து வச்சுருந்தீங்கன்னா அவள் உங்ககிட்ட பிரச்சனைக்கே வரமாட்டா, சிரித்து சிரித்து பேசுவா, உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு மறந்துடும் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா சாமியாரே, அப்போனா எனக்கு ஒரு எம்ச்சம்பழம் தாங்கன்னொன்னே திருப்பி மாயாஜாலம் மூலியமாக தாராக்கு ஒன்று சங்கரபாண்டிக்குன்னு ஒன்றுன்னு சொல்லி கொடுத்து அப்படியே கையில் வந்து கொடுக்குறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாமியார் இவ்வளோ மாசாக இருப்பாங்கன்னு தெரியாமல் போச்சு, நான் இத்தனை நாளாக இங்கே வராமல் விட்டுட்டேனே சங்கரபாண்டி, அது எதுக்கு நேரம் காலம் எல்லாமே வந்து வரும்பா அப்படின்னு வேற லெவலில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தாராவும் சங்கரபாண்டியனும் வந்து ஏதோ சாதிச்சிட்டோங்கிற பேரில் இங்கே வந்து வீட்டில் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சிஸ்டர், இந்த எம்ச்சம்பழம் வந்து வேலை செய்தா இல்லையான்னு நான் ரொம்பவே வந்து ஆர்வமாக வந்து இருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி துர்கா வரட்டும், நம்ம பக்கம் வந்து திரும்பி சாதகமாக எதுவும் பேசுகிறாளான்னு பார்ப்போம்னு சொல்லி யோசிக்கும்போது தாரா வீடியோ ஆதாரத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம துர்கா இது எல்லாத்தையும் வச்சு நாளைக்கே நான் உனக்கு பிரச்சனை கொடுக்குறேன் அப்படின்னு மாஸ் பண்ணுறாங்க. நீ யார் எப்பேற்பட்டவங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மாரி ஒரு பக்கம் துர்கா வந்து கேஷுவலாக வீட்டுக்கு வராங்க. ஹாசினி கிட்ட வந்து பேசும்போது அந்த எம்ச்சம்பழம் கையில் வச்சுருக்காங்க. எடுத்தோடனே நான் வந்து சகஜமாக வந்து உங்ககிட்ட பேசுனேன்னா சரிப்பட்டு வராது, என்ன அவங்க ரெண்டு பேரும் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு துர்கா வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கோவமாக வந்து பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிஸ்டர் என்ன சிஸ்டர் கையில் எம்ச்சம்பழம் இருக்குது, இவ எதுவும் வந்து பேச மாட்டேங்கிறாளே. ஏய் சாமியார் என்ன சொன்னாங்க, நம்ம கிட்ட வந்து பேசும்போது தான் அது பலிக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களே. ஆமாம் சிஸ்டர், அப்போனா நம்மளா வாலண்டரியாக வந்து கிட்டக்க போகக்கூடாது, துர்கா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் வாமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பேசுறதுக்காக வந்து வராங்க. ரூம்குள்ளே வந்து சங்கரபாண்டியன் தாராவும் நிற்கிறப்ப அப்படியே வந்து நிற்கிறப்ப ஆ சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லி பவ்யமாக வந்து பேசுகிறாங்க. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், நான் உங்களுக்காக வந்து எல்லாமே செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீ இப்படியெல்லாம் மாறி இருக்க தெரியலையே, நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கன்னொன்னே எனக்கு காலை பிடிச்சி விடுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி வேறு வழி இல்லை, நம்ம தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணோம், அதை கண்டினியூ பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து காலை பிடிச்சி விட்றாங்க. போதுமா எனக்காக பால் எடுத்துகிட்டு வான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பால் எடுத்துகிட்டு வந்து டக்குன்னு வந்து வராங்க. என்ன சிஸ்டர் துர்காலாம் நிச்சயம் வந்து இப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை, அப்போனா அந்த சாமியார் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க தான், ஏண்டா உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க தாண்டா நான் வந்து நானே போட்ட திட்டத்துப்படி நான் வந்து எல்லாம் வந்து செயல்பட்டுட்டு இருக்கேன்னு துர்கா வந்து சூப்பராக வந்து பேசிட்டு அப்படியே பால் எடுத்துகிட்டு கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள் சிஸ்டர், அது எல்லாத்தையும் உங்களுக்காக செஞ்சு கொடுப்பான்னு சங்கரபாண்டி சொல்லும்போது உங்களுக்காகவும் நான் வந்து செஞ்சு கொடுப்பேன் சொல்லுங்கள் சித்தப்பா அப்படின்னு சொல்லி மாறி வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே வந்து அவரும் வந்து எனக்கு இதெல்லாம் வேணும் சமையலுக்கு அப்படின்னு சொல்லி சாப்பாடெலாம் வேணுங்கிற மாதிரி கேட்டோன்னா சரி நான் பார்த்துக்கிறேன்னு துர்கா பேசுகிறாங்க.